அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவனும் 2ஆம் இடத்துக்குரியவனும் ஒன்றாக கூடி ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வற்றாத ஜீவநதி போல் பஞ்சமில்லாத பண புழக்கத்தை கொடுக்கும். அந்த வகையிலே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மகர லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் 4ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பஞ்சமில்லாத வற்றாத ஜீவநிதி போல் பஞ்சமில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும். அவர்களுக்கு ஆல் the time மணி யோகம் அமையும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு.